அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land 3 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. இந்த land எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi யிலிருந்து கிழக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. pollachi டு dharapuram மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் இந்த land வந்து அமைஞ்சிருக்குது. ஊரடி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 3 ஏக்கரில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து நாட்டு தென்னை மரங்கள் தான் இருக்குது. ஒரு 20 வயசு தென்னை மரங்க ஒரு ஏக்கருக்கும், பாக்கி 2 ஏக்கருக்கு ஒரு 10 வயசு தென்னை மரங்களும் இந்த லேண்டில் வந்து இருக்குதுங்க. நல்ல ஒரு காப்புத்திறன், நல்ல ஈல்டில் இருக்கிற தென்னை மரங்க தான். உங்களுக்கு ஊரடி பூமியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா petrol bunk, department store, hospital, college, school அந்த மாதிரி எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஏரியாங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து சைட்டுக்குமே வந்து இந்த land வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல ஒரு தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஊரடி பூமியாக இருக்கணும், நல்லா சேஃப்டியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த land வந்து சூட் ஆகுங்க. உங்களுக்கு தென்னை மரத்துக்கு வயசும் கம்மி தான். உங்களுக்கு வாட்டர் சோர்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கக்கூடிய ஏரியா தான். உங்களுக்கு ஊரடி பூமியாகவும் அமைஞ்சிருது. நல்ல ஒரு செம்மண் பூமி. உங்களுக்கு தென்னை மரத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஈல்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எல்லா மரமுமே வந்து நல்லா காய்க்கக்கூடிய மரங்க, நாட்டு தென்னை மரங்க தான். 200லேருந்து 220 தென்னை மரம் வரும். பாடுவாசி இல்லாமல் இருக்குதுங்க, நீட்டாக இருக்குது. உங்களுக்கு தோப்பு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு செவ்வக வடிவில் இருக்கும். இந்த வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேண்டுக்கு EB வந்து 5 HP free EB இருக்குதுங்க. அது இல்லாமல் ஒரு சப் மோட்ரு இருக்குது. கிணறு வந்து கூட்டு கிணறு இருக்குதுங்க. அதில் சர்வீஸும் இருக்குது. உங்களுக்கு தனியாகவும் இருக்குது, கூட்டு கிணறு சர்வீஸும் இருக்குதுங்க. இதில் தனியாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சப் மோட்ரு வந்து தொட்டியில் விட்டு தொட்டியிலிருந்து மோட்ரு போட்டு ஓட்டிகிட்ருக்காங்க. ஃபுல்லுமே வந்து சொட்டு நீர் போட்டிருக்காங்க. லேண்டுக்கு ஃபுல்லுமே வந்து சொட்டு நீர் தான். பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோவில். தேங்காய் வந்து இப்போ தான் போட்டு வச்சுருக்காங்க. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து 500 கிராம் வர்ற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் இருக்கக்கூடிய தேங்காய் தான். இந்த லேண்டோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து 80 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். உடனடி கிரையன்னு வரவங்களுக்கு இன்னுமே வந்து ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த land இல்லாமல் நம்மக்கிட்ட தென்னந்தோப்பு, எம்டி land, DTCP site, வீடுக அவைலபிளாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.